எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் வேர்க்கடலை செடியை பிடுங்கி ஆய்ந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும் நான் இது பாருங்கள், செடி நான் பிடுங்கிட்டு இருக்கேன். நான் தான் பிடுங்குறேன், நான் தான் இது இது செடி பிடுங்கிட்டு இருக்கேன். வந்து அதிகமாக மழை பெஞ்சதுனால வந்து நிறைய செடி வந்து பார்த்திங்கனாக்கா அந்த காஞ்ச காயங்கள்லாம் வேர் வந்து அழுகி போச்சு, பூமியில் நின்று போச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கலக்காக வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இது நான் தான் பாருங்கள் பிடுங்கியிருக்கேன். இதுதான் வேர்க்கடலை. கொஞ்சம் விளைச்சல் வந்து கொஞ்சம் குறை கம்மி தான். ஏன்னா வந்து சரியான நேரத்தில் மழை பெய்யவில்லை. அதே மாதிரி வந்து காய் நல்லா வந்து திரண்டு வரும்போது மழை அதிகமாக மழை பெஞ்சிச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு ஓரளவுக்கு காப்பு இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் காப்பு இருக்குது. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, விளைச்சல் ஓரளவுக்கு பரவாயில்ல தான் சொல்லலாம். இருந்தாலும் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு விளைச்சல் இல்லைன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அது பாருங்கள், ஒவ்வொரு செடியாக வந்து நம்ம பிடுங்கி ஒரு இடத்துல வந்து உட்டையாக போட்டு அதுக்கப்புறம் வந்து உக்காந்து ஒவ்வொரு செடியாக எடுத்து ஆயணும். இது பாருங்கள், வந்து இதை அதிகமாக வந்து இதில் வந்து பராமரிக்கணும். புல்லுகள் வந்து அதிகமாக இருக்குது பாருங்கள். இதுதான் செடியெல்லாம் வந்து இப்படி தான் பிடுங்கணும். பிடுங்கிட்டு வந்து அதில் வந்து மண் ஒட்டியிருக்கு இல்லைங்களா, அந்த மண் வந்து உதிரணும். உதறி உதறி தான் போடணும். இல்லைனாக்கா வந்து நம்ம ஆயும் போது வந்து ஒரு ஃபுல்லாக மண் மண்ணாக தான் இருக்கும் பாருங்கள். அது மாதிரி பிடுங்கியாச்சு. ஒருத்தா உட்டை போட்டுக்கிட்டு இது மாதிரி உக்காந்துக்கிட்டு ஒரு குண்டாவில் வந்து ஒரு இல்லை அன்னக்கூடையோ எதோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆயணுங்க. ஒவ்வொரு கலக்காயாக பிச்சு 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 அதில் போடணும். ஒவ்வொரு வேர்க்கடலையாக பிச்சு பிச்சு அதில் போடுறாங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டம்தான். வேர்க்கடலை வந்து செடியில் போடும் போதிலிருந்து அது விளைந்து அது வந்து நம்ம அறுவடை செய்கிற வரைக்கும் எவ்வளோ உழைப்புகள் பாருங்கள். வெயில் இருந்தாலும் சரி, இப்போ வெயில் இருந்தாலும் தலைக்கு துண்டு கட்டிக்கிட்டாங்க. த எல்லாமே தலைக்கு துண்டு கட்டிக்கிட்டு உக்காந்துக்கின்னு எல்லாமே வந்து வேர்க்கடலை வந்து ஆயிறாங்க. இதெல்லாம் ஆஞ்சி முடிஞ்ச பின்னாடி போகும்போது இவங்களுக்கு வந்து வேர்க்கடலை கொடுத்து அனுப்புவாங்க. வேசி சாப்பிட்றதுக்கு எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. எல்லாம் ஆஞ்சிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். வெயிலில் உட்காந்துட்டு ஆஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து வெயில் உரைக்கலன்னு நினைக்கிறேன், அதனால் தலைக்கு துண்டு கட்டலை. ரொம்ப கஷ்டம்தான். உங்கள் ஒரு பாப்பா பாருங்கள், உட்காந்தா கஷ்டப்படுதுன்னு சொல்லி போட்டு நின்றுக்கிட்டே கலக்க ஆயிறாங்க. வேர்க்கடலையை வீட்டுக்கு போய் சேருவதற்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா? வேர்க்கடலையெல்லாம் ஆஞ்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து யார் யார் வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இவ்வளோ வேர்க்கடலை வந்து வீட்டுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. இது வந்து எல்லா தோட்டத்துக்காரும் எல்லா விவசாயிகளும் வந்து கொடுக்கக்கூடியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you brother, thank you sister.